ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சஞ்சு சாம்சனா CSK அணியினுடைய கேப்டனான ruturaj gaikwad பார்த்தீங்கன்னா வந்து மாறி வந்துட்டுருக்காரு. இந்த சமகால கிரிக்கெட்டர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ruturaj gaikwad, Shubman Gill, அதேமாதிரி ஜெய்ஸ்வால் இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே காலகட்டத்தை சேர்ந்தவங்க, ஒன்றா தான் வந்து டீமில் வந்து டெவலப் ஆனாங்க. இப்போ இதில் ருதுராஜ் கெய்க்வாட்டை தவிர்த்துட்டு ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேருக்கும் அதிகமான முக்கியத்துவத்தை rohit sharma வந்து கொடுக்குறாரு, கௌதம் கம்பீர் வந்து கொடுக்குறாரு. பட் அதுவே ruturaj gaikwad அப்படின்னு பார்க்குறப்ப அவரை வந்து பெருசாக வந்து கண்டுக்கவே வந்து மாட்டுறாங்க. இந்திய அணியில் வந்து அவர் 3 ஃபார்மேட்லேயுமே வந்து ரொம்ப டாப்பாக தான் வந்து ஆடிட்டுருக்காரு. ஏன்னா T20 ODI அப்படின்னு வரும் பொழுது மெயின் பிளேயர்ஸ் இல்லாமல் ஒரு லோக்கல் ஒரு சும்மா மொக்க அணிகளுக்கு எதிரான ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் வந்து இடம் பிடிச்சி அவருடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காரு. நல்ல டீம்ஸ்க்கு எதிராகவும் அவருடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காரு. டெஸ்ட்டுன்னு பார்க்குறப்ப டெஸ்ட்டில் பெருசாக அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல, எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கிடையாது. ஆனால் ரஞ்சி டிராஃபி முதல் தர போட்டிகள் எல்லாம் ruturaj gaikwad வந்து கேப்டனாகவும் இருக்கார், டீமையும் வந்து லீட் பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில் வந்து ரன்களும் பார்த்தீங்க அப்படின்னா படுபயங்கரமாக வந்து ruturaj gaikwad வந்து சேர்த்துட்ருக்காரு. அதே மாதிரி IPLல CSK அணியினுடைய கேப்டனாக வந்து இருக்காருங்க. தோனிக்கு கீழே வந்து ஆடிட்டுருக்காரு. அப்போ வந்து தோனிக்கிட்டேருந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து அவர் வந்து கற்றுருப்பார், தோனி எவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருப்பாரு. ஒரு கேப்டன் மெட்டீரியல், ஒரு கேப்டன் வீரரை நீங்கள் வந்து பெஞ்சிலே வந்து உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்துலையுமே வந்து நியாயமாக இருக்காது. அதுலேயும் T20 format எடுத்துக்கிட்டோன்னா சஞ்சு சாம்சன் கூட அபிஷேக் சர்மா வந்து ஓப்பனிங் ஆடிட்டு இருக்காரு. அபிஷேக் சர்மா இது வரைக்கும் சர்வதேச T20ன்னு எடுத்துக்கிட்டோன்னா 10 கேமில் 170 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்காரு. இதில் ஒரு போட்டியில் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அப்போ மீதி 9 போட்டியில் வந்து மொத்தமாகவே 70 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. கடைசியாக அவர் ஆடின 3 T20 கேம்லையுமே இன்டர்நேஷ்னல் அளவில் எடுத்துக்கிட்டோன்னா ஒற்றை இலக்க ரன்கள் தான் வந்து சேர்த்துருக்காரு. பட் இன்னொரு புறம் ruturaj gaikwad வந்து இன்னும் ஃபார்மில் தான் வந்து இருக்காரு. இப்போ வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அன்அஃபிஷியல் டெஸ்ட் இந்திய ஏ அணி வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதில் கேப்டனாக ருதுராஜ் வந்து இருக்காரு. இப்போ ஆஸ்திரேலிய மண்ணில் ருதுராஜ் வந்து சொதப்பினாலுமே கூட இந்திய மண்ணில் நடந்த சர்வதேச போட்டியாக இருக்கட்டும், அதேமாதிரி லிஸ்ட் ஏ போட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ruturaj gaikwad வந்து அவருடைய திறமையை வந்து நிரூபித்தார். இருந்த போதிலுமே ஸ்குவாடில் முன்னாடி இடம் கொடுத்தாங்க, ஆனால் வந்து பிளேயிங் லெவலில் இடம் கொடுக்கல. இப்போ ஸ்குவாட்லேயே வந்து இடமும் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால் ruturaj gaikwad வந்து பயங்கர அப்செட்டில் வந்து இருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். தற்போதைய இந்திய அணியினுடைய T20 கேப்டனாக இருக்கக்கூடிய suryakumar yadav பார்த்தீங்க அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு பெருசாக வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். SKY வந்து ருதுராஜுக்கு நடந்தது கொடுமைலாம் வந்து சொல்கிறாரே தவிர ஆனால் வாய்ப்பை இவர் வந்து ஏற்படுத்தி வந்து கொடுக்க மாட்டார். அப்போ வந்து இது சம்மந்தமாக ruturaj gaikwad வந்து பொறுமையிலேருந்து rohit sharma கிட்டே வந்து பேசியிருக்காரு. எனக்கு வந்து ஒரு சான்ஸ் வந்து கொடுங்க, நானும் வந்து எவ்வளோ வந்து ப்ரூவ் பண்ணிட்டேன், எவ்வளோ ரெக்கார்ட்ஸும் வந்து பண்ணிட்டேன். ஸோ இன்னமும் வந்து எனக்கு வந்து சான்ஸ் கொடுக்காம என்னை வந்து பெஞ்சிலே உட்கார வைக்கிறது இல்லை ஸ்குவாடில் சேர்க்காம இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே வந்து கிடையாது. ஸோ தொடர்ந்து என்னோட டேலண்ட் வந்து வீணாயிட்டிருக்கு, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு நான் வந்து ஏங்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் தயவு செஞ்சு எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க, suryakumar yadav கிட்ட வந்து பேசுங்க, T20லயாச்சும் வந்து என்னை வந்து ஆட விடுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ruturaj gaikwad வந்து ரொம்பவே வெறுத்து போய் வந்து பேசியிருக்காரு. அதற்கு வந்து rohit sharmaவும் கண்டிப்பாக உனக்காக நான் வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ணுறேன், அடுத்த ஃபியூச்சர் வந்து நீங்கள் தான், ஸோ அதனால் உனக்கு வந்து நிச்சயமாக வாய்ப்பு வந்து கிடைக்கும், ஸோ வெயிட் பண்ணு, உனக்கான டைம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி rohit sharmaவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுதலாக வந்து பேசியிருக்காரு. நன்றி.